ஆனால் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கல்லுன்னு சொன்னால் கல் ஆயான்னு சொன்னால் நேற்று வந்தார், கல் ஜாய நாளைக்கு போவான். அந்த கல்லுன்ற கடற்கரை மனை எல்லாம் அள்ளிவிட்டோம். ஆனால் Sivan உடைய என்ன நினைக்கிறாரு இந்த பிரபஞ்சத்து ரகசியன்றது யாரு? ஒரு இந்த பிறப்போட ரகசியம் சொல்கிறாங்க கேளுங்க. ஒரு உயிரினை பார்க்கும்போது சிகப்பாக இருக்குது, மதியம் பார்க்கும்போது வெள்ளி கலரில் இருக்குது, 1 மணி பார்க்கும்போது உங்களுக்கு பார்க்கவே முடியும், தீக்கோலமாக இருக்கும். திரும்ப 5 மணிக்கு சிகப்பாக மாறிடும். அப்போ என்ன ஆகுது? ஒரு நிலையான இடத்துல இல்லை. அது லத்தீன்லேருந்து எடுத்தாங்களா, இத்தாலியிலேருந்து எடுத்தாங்களா, அந்த கிரேக்லேருந்து எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறாரு? நெல்லிலும் உயிருண்டு நீரிலும் உயிருண்டு. நெல்லிலும் உயிர் இருக்குது, நீரிலும் உயிர் இருக்குது. அது அக்னின்றதால உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஐயா, பொதுவாக இப்போ நம்ம அன்னதானத்தை பற்றி எல்லாம் பேசினோம். எனக்கு ஒரு ரொம்ப டவுட் என்னென்னா, எல்லாருமே தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வந்துடுறாங்க. ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா உணவு, தங்க இடம், உடுக்க உடை. இதை தாண்டி தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் என்னை வந்து நான் இறந்துட்டா என்னை 4 பேர் தூக்கிறதுக்கு வேணும். இதெல்லாம் எப்படி இங்கே நடக்குது?
அதுதான் திருவள்ளுவர் நாயனார் வந்து இப்போ இன்றைக்கி ஒரு நாயனார் லிஸ்ட்டில் கிடையாது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாயனார் தான் இருந்திருக்காரு. அவர் முதல்ல சொல்லிட்டார், ஊழ்வினைன்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஊழ்வினைன்னு சொன்னால் இந்த தாயாருக்கும் இந்த தகப்பனுக்கும் நான் பிறக்கணுன்றதே மிகப்பெரிய ஊழ்வினை. நான் வந்து அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு தம்பியாக பிறந்திருக்கலாம்ல. அப்போது அந்த ஊழ்வினை வந்து நம்மை அறியாமல் இருக்குது. அதுதான் சொல்கிறாரு. அந்த ஊழுக்கு விளக்கம் சொல்கிறார் திருவள்ளுவர் நாயனார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான். ஆதி பகவானை எதுக்கு ஆதின்னு கேட்குறாரு. ஆதி பகவான் இருக்கு இல்லையா, அதாவது ஒன்றுக்கு முன்னாடி 0 இருக்குது. இப்போ ஆதி என்ற சொல்லுக்கு அவர் டெஃபினேஷன் கொடுக்கவே இல்லை. அந்த அந்த ஊழ்வினை தான். அந்த ஊழ்வினையில் பிரதானப்பட்டது. உதாரணமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் எனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு வாழை மரம் இருக்குது, ஒரு வாழை மரம் இருக்குது. அந்த வாழை மரத்தில் எது மரம் என்று கேட்டால் என்ன ஒரு குழந்தை என்ன பதில் சொல்லும்? அந்த வேரும் வாழை மரம் தான், அந்த கிழங்கும் வாழை மரம் தான், அந்த தண்டும் வாழை மரம் தான், இலையும் வாழை மரம் தான், தாரும் வாழை மரம் தான், பழமும் வாழை மரம் தான். வர வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இல்லறத்தை விட்டு வெளியே வந்துடுறாங்க, குடும்பத்தை விட்டு வெளியே வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு. இதில் 2 விஷயங்களுக்கு 270 நாட்கள் வந்து தாயோட கர்ப்பப்பையில் இருக்காங்க. அது வந்து சும்பு நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பலூனில் அடைக்கப்பட்ட ஒரு காற்று, அது சும்பு நிலை. ஆனால் அந்த சும்பு விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அது பிரபஞ்சத்தில் இணைஞ்சிடுது, அது விசும்பு நிலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்கிறாரு. நீங்கள் படித்தவங்க சொல்லுவாங்க, ஒரு ஆற்றல் மறைவதும் இல்லை மாய்வதும் இல்லை. எந்த ஒரு ஆற்றலாவது மாய்கிறதா மறைகிறதா? மறையாது. சத்தோட பிரதானம்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். சிங்கம் ஒரு மானை சாப்பிட்டாலும் அது சத்துவாக மாறி தான் அந்த உயிரை வளர்க்கும்.
நான் ஒரு அரிசி சாப்பிட்டாலும் அது சத்துவாக மாறித்தான் அது உயிரை வளர்க்கும். ஒரு நாயனார் சொல்கிறாரு, நெல்லிலும் உயிருண்டு நீரிலும் உயிருண்டு. நெல்லிலும் உயிர் இருக்குது, நீரிலும் உயிர் இருக்குது. அது அக்னின்றதால உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போது முதல்ல இந்த உலகம் இயங்குவதற்கு சத்து தேவைப்படுகிறது. நீங்கள் அப்படியே குறைச்சி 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 போனீங்கன்னா கடைசியில் இது எங்கே நிற்கும்? சத்து என்ற பிம்பத்தில் நிற்கும். சத்து என்ற பிம்பம் தான் எண்ணம் என்ற ரூபமாக உருவாக்கப்படுகிறது. எண்ணம் என்ற சொல்லுக்கு வேற ஒரு பேர் தான் உயிர். நான் உயிராக இருக்கேன்னா நான் திங்க் பண்ணுவேன், எண்ணுவேன். எண்ணுனா தான் செயல்படுத்துவேன். செயல்படுத்த முடிஞ்சுன்னா அது அங்கேயே முடிஞ்சிருச்சு, வேறு எண்ணம் பொதுவாக தோன்றும். அப்போ அந்த இல்லற விஷயத்துலேருந்து என்னை வந்து அதான் சிவசிவா என்று இருக்கனாலும் Sivan ஓட அருள்னா இருக்க முடியாது. சிவசிவான்னு இருக்கனாலும் Sivan ஓட அருள்னா கண்டிப்பாக இருக்க முடியாது. அதுதான் சொல்கிறாங்க. இது மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று, ஒரு ஃபேன் ஓடுது சாமி, ஆனால் நீங்கள் ஃபேன் ஓடுதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஞானக்கண்ணை திறந்து பார்த்தா உள்ளே ஓடுறது கரண்ட்டு தான், மின்சாரம் தானே இயங்குறது. அதை தான் சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை ஆழ்ந்து கூர்ந்து கவனிங்க. நீங்கள் பார்க்குறது உருவப்பொருளான ஃபேன் ஓடுதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஃபேன் அங்கே சும்மா தான் இருக்குது. ஆனால் உள்ள இருக்கக்கூடிய கரண்ட்டு ஓடும்போது தான் அந்த ஃபேன் ரெக்க சுற்றுது. அந்த மாதிரி நீ பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே உனக்கு உள்ளே இருக்கிற நிரஞ்சன் என்னக்கூடிய Sivan ஐ உள்கொண்டு அது சரியாக தவறான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடியது தான் அந்த ஞான கண்ணை திறந்து பார்க்குறது. இதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கூர்ந்து, அதாவது கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிக்கணும். அப்படி தீர விசாரித்தாலும் சில விஷயங்கள் நமக்கு பதில் தெரியாது. இப்போ உதாரணமாக டெய்லி நான் சூரிய நமஸ்காரம் பண்ணுறேன், சந்தியாவந்தனம் பண்ணுறேன், ஆனால் சூரியன் என்ன கலர்னு என்னாலும் சொல்ல முடியுமா? இதுதான் பகவத்கீதை சொல்லுது. நீ என்னவாக நினைக்கிற அதுவாக மாறி விடுகிறாய். நீ காலையில் சூரியனை பார்க்கும்போது சிகப்பாக இருக்குது, மதியம் பார்க்கும்போது வெள்ளி கலரில் இருக்குது, ஒரு மணி பார்க்கும்போது உங்களுக்கு பார்க்கவே முடியும் தீக்கோலமாக இருக்கும், திரும்ப 5 மணிக்கு சிகப்பாக மாறிடும். அப்போ என்ன ஆகுது? ஒரு நிலையான இடத்துல இல்லை. அப்போ என்னால் கொடுக்க முடியாது இல்லையா? சரி ஹேம பதனிசன் 6 விதமான சுரங்கள் இருக்குது. இந்த சுரத்தில் எது பெருசு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ அம்மா அப்படின்னு அன்போடு கூப்பிட்றான். இதே அம்மா வந்து காசு கொடுக்கல, அம்மா கொடுக்குறியா இல்லையா? வல்லினம் மெல்லினம் இடையினம், ஒரு பொருள் வந்து மூன்றாக மாறுகிறது. புரியுதுங்களா?
புரியுது.
அம்மா ஒன்று தான், அம்மா கொடுங்கம்மான்னு கேட்டால் அது இங்கேருந்து வரும்போது கெஞ்சிரும், அம்மா கொடுக்குறியா இல்லையா? வல்லினமாக மாறும்போது வேறு விஷயங்கள் வருது. அதுதான் சொல்கிறாரு, எதுவும் உன் கையில் இல்லை, எல்லாமே Sivan உடைய இச்சைப்படி நடக்கிறது. அதாவது அந்த வாழை மரம் சொன்ன இல்லையா, அந்த வாழை மரம் போல சக்தி இயங்குறதுக்கு ஒரு ஜீவன் தேவைப்படுகிறது. அது நிரஞ்சன், அது அழிவில்லாதது. எப்படி இது பூமியிலிருந்து இந்த வாழை மரம் உருவாச்சோ அதே மாதிரி அந்த சொத்துக்கள் திரும்ப பூமிக்கே திரும்பிவிடும். அதே மாதிரி எந்த ஒரு ஒரு இந்த பிறப்போட ரகசியம் சொல்கிறாங்க கேளுங்க. ஒரு உயிர் இருக்குது, அந்த உயிருக்கு 3 நிலை இருக்குது. மௌன நிலை உயிர், யோக நிலை உயிர், இயங்கு நிலை உயிர்னு சொல்கிறாங்க. 3 நிலை இருக்குது. ஒரு தாயோட கர்ப்பத்தில் இருக்கிற உயிர் வந்து என்ன உயிர்?
அது யோகத்தில் இருக்குது, புரியுதுங்களா? இப்போ தாய் இயங்குறாங்க, அவங்க இயங்குறாங்க, புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து வெளியே வந்துடுச்சு, கர்ப்பத்தை விட்டு வெளியே வந்துடுச்சு. ஆனால் குழந்தை வந்து சொந்த மூச்சு எடுக்கலை, மௌனமாக இருக்குது. அதுக்கு என்ன முகத்தில் இருக்கிற பன்னீர் குடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி தொப்புள் கொடி அது வரைக்கும் கட் பண்ண மாட்டாங்க. குழந்தைக்கு எல்லா முகத்தெல்லாம் க்ளீன் பண்ணி சொந்த மூச்சு எடுத்த பிறகு தான் தொப்புள் கொடி கட் பண்ணுவாங்க. அது மௌன நிலை. மூன்றாவது இயங்கு நிலை உயிர். தொப்புள் கொடி இருக்குது, குழந்தை மூச்சு எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, தொப்புள் கொடி கட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு பக்கமும் சுவாசம் பண்ண என்ன ஆகும், உடனே தொப்புள் கொடியில் வந்து காற்று ஏறிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம டீப்பாக யோசிக்கும் பொழுது தான் விஷயங்கள் வருது. அதே மாதிரி வந்து ஒரு சித்தர் சொல்கிறாரு, குண்டுகட்டெருமையரும் கொள்கையுடைய குருவின் வல்லமை எவர் கூற வல்லவர்னு சொல்றார். மரணத்திற்கு பாத்திரப்பட்ட எந்த ஒரு மனிதனும் மரணம் இல்லாத இந்த பிரம்ம ரகசியத்தை, Sivan உடைய லீலைகளை யாரும் கூற முடியாது. 64 கலைகளையும் அருந்து விட்டோம், கடற்கரை மனையெல்லாம் அள்ளிவிட்டோம். ஆனால் Sivan உடைய என்ன நினைக்கிறாரு, இந்த பிரபஞ்ச ரகசியன்றது யாராலும் சொல்ல முடியாது. இது எப்படின்னா அந்த லாலா கடை மிட்டாய் மாதிரி தான். மைசூர் பாக்கை பார்த்து நம்ம இது சிறப்புன்னு சொல்லலாம், லட்டை பார்த்து சொல்லலாம். ஆனால் உள்ளே இருப்பது தண்ணி, எண்ணெய், இனிப்பு, இதுதான் பிரதானம். அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் மாறலாமே தவிர மூலம் ஒன்று தான். அதெல்லாம் தெரிஞ்சுதான் சுவாமி அதிகம் பேசுறதில்ல. நிரஞ்சனுக்கு தேவை உடல், உடல் வளரணும்னா உணவு அளிக்கணும். அதுதான் முதல்ல பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அன்னதானம்ன்றது மகா யாகத்திற்கு ஒப்பானது. அதனால் வந்து அது இல்லாமல் வந்து அழிவில்லாதது. கல்வி எப்படி அழிவில்லாததோ அது மாதிரி இந்த உணவு அளிக்கிற விஷயமும் அழிவு, ரத்தத்தை ஒரு ஒன்று விடக்கூடிய விஷயங்கள். அதனால் இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் மேலும் மேலும் அன்னதானம் செஞ்சு என் பெருமானுடைய அன்பையும் அனுகிரகத்தை பெறுன்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் வேண்டிக்கிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் இருக்குங்களா?
இருக்குங்கய்யா. ஐயா, நீங்கள் இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பேசுகிறோம், உங்களை பற்றி சொல்லுங்கய்யா. ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
அதாவது இப்போ நம்ம முதல்ல ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு 10 பதில் வரும். அந்த 10 பதிலில் நீங்கள் உண்மையாக்கணும்னா அதுக்கு 100 கேள்வி பின்னாடி வரும். இப்போது அவர் என்ன சொல்கிறாரா, கண் காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானுன்னு சொல்கிறாங்க. ஒரு தமிழ் வேதத்தில் சொல்கிறாங்க, கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும். அந்த நுதல்னா என்ன வார்த்தைன்னு தெரியுமா? தமிழ் வார்த்தை தான். நுதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே நமக்கு தெரியல. நான் தமிழ்னு எப்படி சொல்லிக்க முடியும்? நான் சொல்கிறது முதல்ல எனக்கு புரியணும்ல. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு புரியணும். இப்போது உருவகப் பொருளுக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, சிங்கம் என்று பேர் வச்சுட்டாங்க. அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அது ஏன் சிங்கம்னு பேர் வச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. சில விஷயங்கள் வந்து தமிழ் முதல்ல சொல்கிறாங்க, ஒரு இங்கிலீஷ்லையும் சரி மற்ற மற்ற எழுத்துக்களும் சரி உள்ள அதிக ஒரு மிக ஒரு அட்வான்டேஜ் தமிழில் என்னன்னு சொன்னால், ஒரு பொருளுக்கு ஒரே ஒரு கருத்து தான் தமிழில் இருக்கும், வேறு கருத்து இருக்காது. ஆனால் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கல்லுன்னு சொன்னால் கல் ஆயான்னு சொன்னால் நேற்று வந்தார், கல் ஜாய நாளைக்கு போவான். அந்த கல்லுன்றது இயல்பானது, அதுக்கு பின்னாடி உள்ள அர்த்தத்தை வச்சு தான் அதுக்கு அர்த்தம் எடுக்க முடியும். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது.
26 எழுத்து இருக்கிறதால இங்கிலீஷ் வந்து சிறந்த எழுத்துன்னு சொல்ல முடியாது. ஹி என்ற விஷயத்துக்கு என்ன ஆகுது? ஆண். அது மரியாதைக்குள்ள விஷயங்கள் இல்லை. ஹீன்னு சொல்லிட்டு குழந்தை கூப்பிட்ற மாதிரி ஒரு 60 சாலை கூப்பிட முடியுமா? அதான் இங்கிலீஷில் ஒரு பிரச்சனை. கற்றுக்க கஷ்டமாக இருக்குன்றதுக்காக ஒரு கிராமரே இல்லாமல் இலக்கணமே இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? இங்கிலீஷ் கிராமரே இல்லை. அது லத்தீன்லேருந்து எடுத்தாங்களா, இத்தாலியிலேருந்து எடுத்தாங்களா, அந்த கிரேக்லேருந்து எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கட்டமரன்ற வார்த்தை தமிழ் வார்த்தை தான். அந்த கட்டமரம்னு அதுக்கு பேர் வச்சுருப்போம். அதுக்கு மூலம் இலக்கணம் இல்லாதது தான். கட்டமரம்னா கட்டப்பட்ட மரம்ன்றது அதோட உண்மையான விஷயங்கள். தமிழில் கட்டப்பட்ட மரம் கட்டமரம். அது இங்கிலீஷ் இன்ன வரைக்கும் வார்த்தையே கிடையாது. அதே வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழில் வந்து ஒரு பொருளுக்கு எல்லாத்துக்கும் வச்சிருக்கிறாங்க பாருங்க. தீ இருக்கு, தீ, கனல், கங்கு, சுடர். ஒரு தீக்கு 7 விதமான பேர் இருக்கு. தீ, சுடர், கனல், கங்கு, அனல் அப்படின்னு சொல்லிட்டு. அது குறிக்குது இல்லையா? எல்லாமே சூடு தான். இதுக்கு அதுக்கு நம்ம டெஃபினேஷன் பண்ணும்போது எப்படி பண்ணுவோம்? தீனா என்ன, கனல்னா என்ன, கங்குன்னா என்ன, சுடர்னா என்ன அப்படி நம்ம டெஃபினேஷன் பண்ணும்போது தான் நமக்கு அந்த விஷயங்கள் சரியாக வருது. அதனால் முதல்ல வந்து அது எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நீ என்ன கர்மத்திற்காக இங்கு வந்தையோ அது வந்து அதை மட்டும் செஞ்சுட்டு போ. இப்போ ஐயா வந்து இந்த இதெல்லாம் ஒருமிக்கிறார். இந்த 64 கலைகளும் ஒரு கலையாக மாறுதில்ல. இந்த 8 ஜீவனும் ஒரு இந்த 8 உருவப்பொருளும் ஒரு வாழை மரமாக மாறுது இல்லையா? இப்போ அது மாதிரி இந்த அன்னதானம் போடுறது அதான் சொல்ல, உலகத்திலே மிக சிறந்தது மகாயாகத்துக்கு ஒப்பானது அன்னதானம் தான். அதை செய்கிறாங்க. அதுக்கு உதவி செய்கிற எல்லா அடியார்களுக்கும், அதுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கிற நம்முடைய மாங்காட்டு நாகராஜ் பரதேசி ஐயா அவர்களுக்கும் வாழ்வாங்கு வாழணும். இது மாதிரி கோடான கோடி மக்களுக்கு அன்னதானம் செய்யணும். இதனால் இந்த உலகம் அமைதியாக இருக்குன்னு சொல்லி இந்த தருணத்தை வேண்டிய சம்போ சங்கர அருணாச்சலேஸ்வர் வாழ்க வளமுடன். அரஹர மகாதேவ சிவாய நம.
உங்களை பற்றி சொல்லவே இல்லை.
அது வேண்டாம் ஐயா. சம்போ சங்கர அருணாச்சலேஸ்வர் சிவாய நம.